வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்னைக்கு நம்மளோட INFO366ல என்ன இன்ஃபோ பார்க்க போறோம், எதை பத்தின இன்ஃபோ பார்க்க போறோம்னா, நீங்க எல்லாருமே யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இதுக்கப்புறம் இந்த உலகத்துல இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் அப்படின்னு மட்டும் இல்லாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே இந்த இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு இது. இது இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுல நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் வந்து நிம்மதியா இருக்குங்க அப்படின்றது தான். ஆனா இது சும்மா பேச்சுக்கு வேணா நீங்க சொல்லலாம். உண்மையிலே வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பாசிபிளா, இது நடக்குமா அப்படின்னா, ஏன்னா 4Gல இருந்து 5G, 6G, 7G வரைக்கும் வந்து உலகத்தை இன்டர்நெட் மயமா வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் இன்டர்நெட்டே இல்லைன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்கலாம். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 2025 இந்த மாசத்துல இப்படி ஒரு விஷயம், இதுக்கப்புறம் இன்டர்நெட்டே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையா மாறப்போகுது அப்படின்னு nasa வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த பூமிக்கு ஏற்படுத்த போகுது, இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பூமி எப்படி சூரியனை சுத்துதோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியன்லயும் வந்து ஒரு சுழற்சி இருக்கும். அதை வந்து சோலார் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, சூரிய சுழற்சி அப்படின்னு. இப்படி சூரிய சுழற்சி நடக்கும் போது சூரியன்ல இருந்து தீப்பந்துகள், தீப்பிளவுகள் அப்படின்னு நிறைய வெப்பமயமான விஷயங்கள் சூரியன்ல இருந்து வெளிப்படும். அந்த ஒரு விஷயங்கள் வந்து பூமியை வந்து பாதிக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பூமிக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து சோலார் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. 1755ல தான் வந்து இந்த சோலார் சைக்கிளோட ஃபர்ஸ்ட் சைக்கிளை வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 2019ல இந்த சோலார் சைக்கிளோட 25th cycle வந்து நடந்திருக்கு. 11 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சோலார் சைக்கிள் அப்படின்றத கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நவம்பர் 2024ல இருந்து மார்ச் 2026 வரைக்கும் இந்த சூரிய சுழற்சி அப்படி வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல ஜூலை 2025 இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட சுழற்சி ரொம்பவே வீரியமா இருக்கும். nasa கணக்கிட்டதை விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரிய சுழற்சி அப்படின்றது ஜூலை 2025ல ரொம்பவே அதிவீரியமா இருக்கும். இதனால பூமிக்கு ஒரு பெரிய பேரழிவு வந்து ஏற்படும். அதாவது இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயத்த அதுக்கப்புறம் நம்மளால ஆக்சஸ் பண்ணவே முடியாது. சேட்டலைட், அதுக்கப்புறம் GPS, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு பேரழிவை வந்து இந்த சூரிய சைக்கிள் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அப்படி இருந்தால் மறுபடியும் வந்து ஃபேக்ஸு, டெலஃபோனு, இந்த மாதிரி டைப்ரைட்டிங், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம பேக் டு நார்மல் போக போகிறோம் போலயே அப்படின்ற மாதிரி நீங்கள்லாம் யோசிக்கலாம். உண்மையிலே இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நம்ம அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ஸ், டெலஃபோன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து மாற வேண்டி இருக்கும். எல்லாரும் வந்து இப்படி அப்போதான் நல்லா இருக்கும்பா லைஃப், இப்போ ஒரு மாதிரி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கலாம்.
உண்மையிலே இப்படி ஒரு விஷயம் இன்டர்நெட்டே இல்லாத உலகமாக நம்ம உலகம் மாறப்போகுது அப்படின்னு இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அட்லீஸ்ட் இந்த 2025ல இருந்தாவது நம்ம வாழ்க்கை மாறும்னு நினச்சேன். ஆனால் இப்படி மாறும்னு சொல்கிறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி தான் உங்களோட மைண்ட் வாய்ஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்டர்நெட் இல்லாத உலகம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயமான லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.